ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். ரேணுகாவுக்கும் விஜய்க்கும் மறுபடியும் கல்யாணம் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பேசி அவங்களுக்கு புடவை எடுக்கிறதுக்காக புடவை கடையிலேருந்து ஆள் வர சொல்லி எல்லாரும் சேர்ந்து புடவை செலெக்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க. ரேணுகா, ராஜேஸ்வரி, நிஷா மூணு பேரும் புடவை எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்ப ரேணுகா கேக்குறாங்க, மூணு பேருமே ஒரே மாதிரியே புடவை எடுத்துக்கலாமா ராஜேகா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. உடனே அவங்களும் சரி எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேருமே புடவை எடுத்துக்கிறாங்க ஒரே மாதிரியே. அதுக்கப்புறம் ரேணுகா சொல்றாங்க, மல்லி எங்க, மல்லி ஆளக்கானா, சரி மல்லிக்கும் சேர்த்து நம்மளே செலெக்ஷன் பண்ணி புடவை எடுத்துடலாமா அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா கேக்குறாங்க. அதுக்கு ராஜேஸ்வரி மேடம் சொல்றாங்க, அவளுக்கு எதுக்கு இந்த ரேட்ல, வேலைக்காரங்களுக்கு கொடுக்குற மாதிரி ஒரு 6000 ரூபாய்க்கு சிம்பிளா புடவை எடுத்து கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாங்க. நிஷா மேடம் சொல்றாங்க, அவ செய்யறதுக்கு இதுவே அதிகம் தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வேலைக்காரவங்களுக்கும் மல்லிக்கும் சேர்த்து ஒரே மாதிரி புடவை எடுத்து வச்சிடுறாங்க. மல்லி வெளியில போயிட்டு வர்றாங்க. அப்ப ரேணுகா கேக்குறாங்க, நீ எங்க மல்லி போன, இன்னைக்குதான் நம்ம புடவை செலெக்ஷன் பண்ணணும்னு நான் சொல்லியிருந்தேன்ல, நீ எதுக்கு போன அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. இல்ல எங்க அண்ணன் வீட்டுக்கு ஒரு வேலையா போயிருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே, வந்தவங்களுக்கு டீ எடுத்துருவா அப்படின்னு சொல்றாங்க. மல்லியும் ஒரு மாதிரி முறைச்சு பார்த்துட்டு உடனே டீ எடுத்துட்டு வந்து அவங்கள்ட்ட கொடுத்துட்டு வெயிட் பண்ணிட்டு நிக்கிறாங்க. அப்ப ரேணுகா மேடம் சொல்றாங்க, உனக்கும் சேர்த்து நாங்களே புடவை எடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் புடவைக்காரே வெளியில போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் ரேணுகா சும்மா இல்லாம மல்லியை வம்புழுக்கணும்னு சொல்லிட்டு மல்லியை கூப்பிட்டு, நாங்க எடுத்த புடவையெல்லாம் நீ பார்க்க மாட்டியா மல்லியா அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு மல்லி சொல்றாங்க, இல்ல இல்ல அப்படிலாம் இல்ல பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப ரேணுகா சும்மா இல்லாம, எங்க மூணு பேத்துக்கும் புடவை ஒரே மாதிரி எடுத்துட்டோம், உனக்கு வந்து வெறும் 6000 ரூபாய்க்கு தான் எடுத்திருக்கோம், நாங்க எடுத்த புடவை 1,00,000 ரூபாய் அப்படின்னு சொல்றாங்க. விலை கூட எடுத்து தான் புடவை கட்டி வாழணுங்கிற வாழ்க்கை கிடையாது, நான் எது இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்றவ, நான் எப்பவுமே இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி குடும்பம் நடத்தணும்னு நினைக்கிறவ, எனக்கு 6000 ரூபாய்க்கு எடுத்த புடவையே போதும், உங்களை மாதிரி 1,00,000 ரூபாய்க்கு எடுத்திருந்தா தான் நான் வருத்தப்பட்டிருப்பேன், எனக்கு 6000 ரூபாய்க்கு எடுத்தது தான் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இவ எப்படி பேசினாலும் இவ வருத்தப்பட மாட்டேங்கிறாளே அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகா மனசுக்குள்ள நினைச்சிட்டு இருக்காங்க. இவளை எப்படியாவது அழுவ வைக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கொஞ்சம் பொறுமல்லி, என் கழுத்துல தாலி ஏறட்டும், அதுக்கப்புறம் நான் உன்னை ஓட ஓட விரட்டுறேன் அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு ரேணுகா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரேணுகாவும் நிஷாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அங்கேருந்து ராஜேஸ்வரி மேடம் கேட்குறாங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு நிஷா சொல்றாங்க, எங்க அக்காவை மல்லி ஒரு மாதிரியா பேசிட்டு போயிட்டாளாம் அப்படின்னு சொல்றாங்க. உடனே ராஜேஸ்வரி சொல்றாங்க, அவளுக்கு இதே வேலையா போச்சு, அவளை நம்ம பல தடவை மன்னிச்சாலும் அவ வாய் அடங்க மாட்டேங்குது, அவ நம்ம பேசுறதே நிப்பாட்ட மாட்டேங்கிறா, அதனால இந்த கல்யாணத்தன்னைக்கு அவளை மறக்க முடியாத அளவுக்கு அவளை அவமானப்படுத்திடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நிஷா மேடம் கேக்குறாங்க, அப்படி என்ன செய்ய போறீங்க, எங்களுக்கும் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு சொல்றாங்க. நிஷா கேட்கவும் ராஜேஸ்வரி மேடம் சொல்றாங்க, அவ ஒரு மலடி, அவளால குழந்தை பெற்றுக்க முடியாது, அதனாலதான் விஜய் ரேணுகா கழுத்துல மறுபடியும் தாலி கட்டுறான் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
இது மட்டும் நடந்துருச்சுன்னா அவ இந்த வீட்டை விட்டே போயிடுவா, நல்லது, இப்படியே எல்லாரும் செய்யலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரேணுகா சொல்றாங்க, ஆமா அதனாலதான் என் குழந்தைய வச்சுக்கிட்டு அவ கொஞ்சிட்டு இருக்கா, என் குழந்தைய விட மாட்டேங்கிறா அப்படின்னு நானும் சொல்லுவேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்திருக்குங்கிறத அடுத்து வரப்போற எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.